சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த காணொளி நாம் காண இருப்பது நீசம், நீசபங்கம், நீசபங்க ராஜயோகம். இதைத்தான் நம்ம இந்த காணொளியில பார்க்க போயிடும். ஒரு கிரகத்தினுடைய வலுவில் ரொம்ப வலுவே இல்லாமல் போகிறது தான் லாஸ்ட்டு தான். இப்போ கிரகம் ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம், நட்பு, சமம், இது எல்லாத்தையும் விட ஒரு லாஸ்டான நிலை ஒரு கிரகம் சுத்தமாக வலுவிழந்து விட்டது என்பதற்கு தான் அமைப்பு தான் இந்த நீசம். எந்த ஒரு கிரகமுமே நம்முடைய ஒன்பது கிரகங்களில் இந்த ராகு கேதுகளுக்கு உச்சம், ஆட்சி போன்ற இசைகள் கிடையாது. மற்ற ஏழு கிரகங்களுக்கு உச்சம், ஆட்சி போன்ற அமைப்புகள் இருக்கின்றது. இந்த அமைப்பில் ஒரு கிரகம் உச்சம் பெறுகின்ற அந்த வீட்டுக்கு ஏழாம் இடத்தில் நீச்சம் அடையும். இப்போ சூரியன் மேசத்தில் உச்சமாகி அவர் துலாத்தில் நீச்சமடைவார். சந்திரன் ரிஷபத்தில் உச்சமாகி விருச்சகத்தில் நீச்சமடைவார். அதே போல அடுத்து செவ்வாய் அவர் மகரத்தில் உச்சமாகி கடகத்தில் நீசமடைவார். புதன் கன்னியில் உச்சமாகி மீனத்தில் நீசமடைவார். அடுத்த குரு கடகத்தில் உச்சமாகி மகரத்தில் நீசமடைவார். அடுத்ததாக பார்க்கும்போது சுக்கிரன் சுக்கிரன் கன்னியில் நீச்சமடைவார், மீனத்தில் உச்சமடைவார். அடுத்ததாக சனி துலாத்தில் உச்சமடைஞ்சு மேசத்தில் நீசமடைவார். இந்த ஏழு கிரகங்களுக்கு தான் இந்த ஆட்சி, உச்சம், நீசம் போன்ற அனைத்து பலன்களும் இருக்கிறது. ஒரு கிரகம் எந்த வீட்டில் உச்சம் அடைதோ அதற்கு எதிராக உள்ள அந்த ஏழாம் வீட்டில் நீச்சம் அடையும். இதில் நீசம் என்பது சுத்த பலம் இழந்த நிலை. நீச பங்கம் என்பது மறைமுகமாக வலுவடைவது. மறைமுகமாக எப்படி என்றால், ஒரு கிரகம் நீசமாயிருக்கு, அந்த கிரகத்திற்கு இருக்கக்கூடிய கிரகம் லெக் லெக்கண கேந்திரத்தில் ஒரு கிரகம் உச்சம் பெறுவதோ அல்லது சந்திர கேந்திரத்தில் ஒரு கிரகம் உச்சம் பெறுவதோ இது போன்ற அமைப்பில் உள்ள கிரகம் நீச பங்கத்தை அடையும். அந்த கிரகம் நீச பங்கத்தை அடையும். உதாரணத்துக்கு மேச லக்கணம். இப்போ மேச லக்கணத்திற்கு ஏழாம் இடத்துல சூரியன் நீசமாயிருக்காரு. அங்கே பத்தாம் இடத்துல செவ்வாய் வந்து உச்சம் அடையும் போதும் இந்த கிரகம் நீச பங்கம் அடையும். அடுத்ததாக நீச பங்கம் இன்னொரு ஒரு இடமும் இருக்கிறது. எப்படி என்றால், ஒரு கிரகம் நீச வக்கரம் அடைந்தாலும் கூட அது நீசபங்கத்தை அடையும். இப்போ இந்த குஜாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய், சனி, புதன், குரு, சுக்கிரன் இவங்களுக்கு தான் வக்கரம் இருக்கு. மற்ற இரண்டு கிரகங்கள் இருக்குல்ல, சந்திரன் சூரியனுக்கு அவர் வக்கரம் கிடையாது, அவர் வக்கரமே அடைய மாட்டல எப்பயுமே. அதன் அடிப்படையில் இந்த குஜாதிபர்களுக்கு நீசமாகக்கூடிய இந்த குஜாதிபர்கள் வக்கரம் அடையும் போது, ஏன்னா வக்கரம் என்றால் தலைகீழ் பலன். அப்போ நீசமாக இருக்கக்கூடிய இவர்கள் வக்கரம் அடையும் போது நீச பங்கத்தை அடைவார்கள். இப்போ இது ஒரு பக்கம். இப்போ நீச பங்க ராஜயோகம் இது வந்து எப்படின்னா, ஒரு கிரகம் நீசமாக இருக்கு, அந்த கிரகம் கூடிய வீடு கொடுத்த கிரகம் உச்சமானால் இல்லை ஆட்சி பெற்றால் அது நீசபங்க ராஜயோகமாக செயல்படும். இப்போ உதாரணத்திற்கு வந்து சூரியன் நீசமாயிட்டா துலாத்தில், சுக்கிரன் அங்கேயே ஆட்சி பெறாருங்க, இல்லை சுக்கிரன் வந்து உச்சமாறாரு மீனத்தில், இதுதான் நீசபங்க ராஜயோகம். ஏன்னா அந்த வீடு கொடுத்தவன் வலுவுடன் இருக்கும்போது அவனுடைய ஒளியை பெற்று இந்த கிரகம் செயல்படும் அமைப்பில் இருக்கின்ற அடிப்படையில் இது நீசபங்க ராஜயோகமாக செயல்படும்.